பனங்க ஏற்கனவே செத்து
கவனம் கை
போட்டா காணுமா?
தேவையான அளவு
ம்
புட்டுக்கு தானே பனங்காளி.
ஏன் விடுற மாதிரி
அண்ணா இங்கே பார்த்து கொத்துங்க, இங்கே பார்த்து இங்கே. ஹாய் கயோசனருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் சத்தியமாக
ம் என்னத்தை காய்க்கிறேன்னு சும்மா சொல்கிறேன், சத்தியமான மினிசண்டு.
ஆ சத்தியமாக தான் மினிசாகும்.
ஓகே, நீங்கள் ஓகே, புது ஒரு ஆள் ஒன்று வந்து நிற்கிறேன்.
அம்மா புது ஆளுண்டு வந்துட்டு கன நாளை பிறகு
உங்களோட பேரை சொல்லுங்க.
அண்ணி.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா சொன்னோம் வந்து நிறைய நாளைக்கு பிறகு வந்து என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் முதல் பனங்காய் புடைக்க சொன்னாங்கன்னா நான் ஒரு நாளைக்கு பனங்காய் புட்டு போட போகிறோம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு பனங்காயில் புட்டு
பனங்காய்
அஜ்ஜோ
ஃபுட்டு செய்ய போகிறோம். அது வந்து அண்ணின்ற கையால் வந்து நிறைய நாளைக்கு பிறகு அண்ணி வந்து நிற்கிறேன்.
புட்டு செய்ய போகிறோம். ஆ
அதாவது தான் தான் இன்றைக்கு வந்து சமைக்க போகிறோம் வந்து.
பனை
அப்போ
இல்ல இல்ல வெயிட்
பனங்காய் புட்டு எங்களுக்கு அவிச்சு தர
ஆ
வெயிட் நான் வந்தது எனக்கு பனங்காய் சுட்டு தர புரியல.
போடணும்.
வேறுங்க நாங்கள்
பனங்காய்
பனங்காய்க்கா தனக்கு சுட்டு தர போகிறோம்.
அன்றைக்கு நாங்கள் சுட்டுட்டோம் இல்லை வேணாங்க வீடியோக்கு போட்டாங்க. என்ன வேணாம்
ம்
நான்
அப்போ போகிறீங்களே?
அப்புறம் போட்டு ஓ ஏ பனங்காய்
சரி, அப்போ அண்ணி போக நாங்கள் ரெண்டு வீடியோ எடுப்போமா?
ம்
சரி சரி என்ன செய்யற வந்துட்டேன்னு
ஆ சரி, அப்போ அண்ணி கையால் வந்து அண்ணி தான் செய்ய போகிறான்னு சொன்னோம். அப்போ நீங்களே செய் செய்யுங்க வேணாமா? வா தெரியும், அந்த பழக்கி விடுவோம் ஒன்றைக்கு சரியோ?
தானே செய்வோம். இன்றைய புழங்கி விடுறது.
ம் அப்போ
இனிமே காலத்தில் பனங்காய் தொடாத அளவுக்கு செய்யப்போம். இனிமேல் காலத்தில் பனங்காய் தொடாத அளவு.
ம் ம் ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ போவோம்.
ம்
அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் கொடுத்துக்கணும். நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ம் உடனுக்குடன் வரும். பார்த்தீங்கன்னா அந்த மெக் வச்சுக்கிற வழியாக அந்த மெக்கோடைய ஆள் இருக்குது கொஞ்சம் காலமாக.
பிரச்சனை இல்லை, தெரியல. ஆளுக்கு சீசன் இல்லை இல்லை, அதான் இன்றைக்கு நிற்கிறாரு என்ன வந்து.
ம் டீஷர்ட் என்னம்மா?
ம்
ஓகே, அப்போ இப்போ தேவையான பொருட்களை அப்படி பார்ப்போம்மா, கொண்டு வாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழு பனங்க, சரியோ?
பனங்காய், ஒரு பனங்காய், முழு பனங்காய், தேங்காய், தேங்காய்,
பனங்காய் இது தேவையான அளவு தேம்பாப்பு,
ம் தேங்காய்ப்பூ.
தேம்பாப்பு,
இது சீனி, இது
ம்
ம் மா ரெண்டு சுண்டு மா.
மா கோதுமை மா.
நாங்கள்
ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து நாங்கள் மூட்ட போகிறோம். வேணாம்மா?
அடுப்பு மூட்டுறையில் பனங்காய் தான் பிணைஞ்சு களி காய்ச்சி தான் அடுப்பு வைக்கணும்.
அப்போ ஆ அப்போ பனங்க
ஆ
ம் தொண்டை திருவ போகிறோம் பனங்காய்க்கு.
திருவ தொண்டையை திருவ போறீங்களா? ஐயா, பனங்க தொண்டையை திருவ போகிறோம்.
திருவி காட்டு
ஓகே, இப்போ நான் என்ன செய்ய அடுத்த இப்போ இது என்ன செய்ய போறீங்க? இப்போ பனங்க வந்து இப்போ புளியத்தானே போறீங்க?
நாங்கள். ஓ
ஓ
சரியா, புளியங்க நான் பார்த்துக்கோ நீங்கள் என்ன நீங்கள்?
ரொம்ப வாரம் இதுக்கெல்லாம் செய்யணும் புளியணும்
இந்த தொப்பியை கலட்டிட்டு
ம்
என்னண்டு சரி இது விடுங்க, நான் திருவுறேன்.
போகலாம்.
திருவி தான் எடுக்கணும்.
ம் ம்
திருவி சரி. நாங்கள் இப்போ பனங்காயை கழுவுவோம்.
இப்போ பனங்காயத்தை தண்ணி கழுவுவோம்.
கழுவுவோமா? கழுவி போட்டு தான் பனங்காய் பிரிக்கணும்.
பனங்காய்க்குள்ள இருக்கிற ஜந்து எல்லாம் மரியாதை
ம் சரி,
தோல் உரிச்சிட்டு செய்யணும்.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அடிச்சு ஆளை திருவியாச்சு திருவியாச்சு பனங்காய.
தோலெல்லாம் முறிச்சு தான் பிணைகிறது.
கொலை செய்தாச்சு பனங்காய.
ம் தோலை செய்தாச்சு. நாங்கள் போய் பிரிப்போம். என்ன
இப்ப அடக்கம் பண்ண போறோம்.
இப்போ அடக்கம் பண்ணுவோம்.
வேறுங்க
இந்த பெரிய பால் பெரிய பால் சொல்லுவோம்.
பிரி பிரிக்கிறோம்னு பாருங்க. நாங்களே ஒரு பனங்காய் எடுத்தது அது மா கொஞ்சம் தானே, அது பனங்காய் புட்டு தானே, களி பெருசாக தேவையில்லை.
ஓ
நாங்கள் அதெல்லாம் குழைக்கோம்.
எங்க வயந்தண்ண?
கைந்தன்னா கடையை போடுறேன்.
ஆ
என்ன கேளுங்க, நான்
ம் நீங்கள் கேட்காம எங்கோ.
நான் என்னெல்லாம் கேட்டேன் கதைக்கிறேன்.
அதானே.
அப்ப சட்டி போட்டு
இதுக்கு பெனான ஏற்றி விடுவேன். பண்ணுங்க. இப்படியே வாங்கி பார்ப்போம்.
அவ பிணைய மாட்டான்.
அப்ப இதை ப உரிச்சிட்டு பார்ப்போம் நாங்க.
ஓ,
ம்
சரி, நாங்க பணங்க முடிச்சிட்டு பார்ப்போம்.
இவன் அண்ணி கொலை செய்யக்கூடாது.
நான் கொலை செஞ்சார அட்ட உயிரிலே இருக்குது பணங்க.
சரி, மசம்
இல்லை நம்ம ஊற்றாம வடிவா பிணையங்க, வடிவா பாருங்க எப்படி பிணையிறான்னு சொல்லி.
இப்படி இருந்தா ரெண்டு மாசம் ஆகும்.
ஐயோ எனக்கு தெரியாது.
ம் கொஞ்சம் தண்ணி விடுவோம். ம் சரி சரி, அப்படி இப்படி பிணைஞ்சு பிணைஞ்சு எடுங்க. நீங்களாம் சொன்ன நீங்கள் ஆசைப்பட்டவா, அவ தானே ஆசைப்பட்டவா அப்போ.
அதான் தேங்காய் போட்டு செய்ய செஞ்சுதான் பெனங்காய் போட்டு செஞ்சுதான் நான் பாருன்னு சொல்லி போட்டு இப்போ பெனங்காய் பின்னாடி தெரியாது நிற்கிறீங்க.
பனங்கா போட்டு கேட்டது ஒரு தப்போ. இதை செய்ய
இது நியாயமா?
அப்ப இதை பார்த்துட்டு பேசுறீல்ல என்ன செய்கிறான்.
நீங்கள் பெனங்காய் நோவு போய் பெனங்காய்க்கு
சரி வடிவா பிணையுங்க. ம்
பனங்க ஏற்கனவே செத்துட்டு
கவனம் கைக்கு வலிக்க போதா.
பாருங்க. இப்ப இன்றைக்கு புளியிற புளியில பனங்க ரெண்டா போகுது.
அதோட பனங்காய் கொட்டிய பாருங்க, ரெண்டு மொட்டு பட்டு இருக்குது. இங்கே இங்கே பாருங்க, கிட்ட பாருங்க.
ஓ அதுல இங்க
இவ்வளோ அவசியமா
ம் அதிசயம்.
ரெண்டு
நான் இன்னுமே எவ்வளோ பனங்காயில கண்டிருக்கேன், நான் இதை பார்த்தது இல்லை.
படுக்கத்தரிக்க படுக்கத்தரி
ரெண்டு எங்களை விட்டாலும் இப்படி பார்த்துருக்கேன். டபுளாக இருக்குது.
நான் எழுதுவேன்.
ம் சரி, இதை வடிவா இதை வடிவா புளிஞ்சிட்டு இதை கொட்டை தூக்கி இதுக்கு போடுங்க சொல்கிறேன்.
வினுசு தேடி எடுத்துட்டு வந்துருக்காங்க. ஆனா எங்க இதை எடுக்கணும்.
ம் நல்லா புளிஞ்சிடுங்க.
இது பாருங்க அம்மா என்ன புளிய விட்டுருக்கானா ஓட போறோம் இந்த பக்கத்தால. பயந்தன்னா தப்பிட்டேன் தெரியுமா?
ம் சரி, இதை தூக்கி போட்டு இதை வைங்க இதை.
பாருங்க வராங்க
ம் சரி காணும்.
சரி விடுங்க, அதை விடுங்க, அதை பா.
ம் பாவம்.
பாருங்க.
ரைட், விக்கெட் போட்.
ஏய்
இந்த பனங்காய் போட சொல்லி வினிசு அதர போகிறானா, கதற போகிறான் வினிசு.
நல்லா எல்லாட்டிலாம் சரி. நீங்கள்
ம்
நொட்டோ
இவ்வளவு களியும் காணுமோ?
அது நாங்கள் இது விட்டு குழைக்கிறது தான், புட்டு தானே இது, தண்ணி நீர்க்க விடுற தானே இதில்.
அண்ணி அமர்த்தி குழாங்க அண்ணே.
வாமா வா.
சரி, நாங்கள் புல்லா பிணைஞ்சிட்டு பார்ப்போமே படிக்க.
ஓகே அம்மா, என்ன செய்வோம்?
நாங்கள் இங்கே பழங்களி பாருங்க, என்ன வழியில் மடித்து தண்டி போட்டோம்.
ம்
நாங்கள் காய்ச்சுவோம்.
பெனங்களை வடிக்கிற அண்ணி என்ன செய்யறா?
என்ன செய்கிறா அண்ணி?
வாழைப்பழம் சாப்பிட்றா.
சரியா, அண்ணி வந்து வாழைப்பழம் சாப்பிட்ற ஒழிச்சிட்டா.
ஒளிச்சிட்டு வரமாட்டேன்.
சரி,
நான்
அண்ணியை சமைக்க விடுங்க அம்மா.
நான் அவ தானே அவ தானே பழங்காய் எல்லாம்
அண்ணி தானே வள நேரம்
ம்
பிணைஞ்சவா பார்த்தது.
கொஞ்ச நேரம் கதை.
வீட்லேயே பெருசாக வேலை செய்கிறது இல்லை நம்ம. ம்
நாங்கெல்லாம் செய்யல, அனுபவ செய்யறேன்னு கண்டேன்.
அவர் வீட்லயே நிக்க மாட்டார்.
ம் ம்
மணல் எடுத்து ஊத்துங்க.
ஒரே பிஸி.
சரி ஓகே, நாங்கள் வந்து இப்போ என்ன செய்யணும்?
நாங்கள் கேஸ்
களி காட்டினோம்
களி காய்ச்ச போகிறோம்.
ம் களியாச்சினோடனே பார்ப்போம்.
கொதிச்சோன்னு.
இப்ப சீனி போட போறோம்.
சரி, நான் போடுறேன் சீனி
ஆ மினிஸ் எடுத்து கொடுங்கோ.
போடுங்க.
சீனியின் அளவு வந்து இவ்வளோ வந்து வந்து ஒரு கப்பளவு போட்டால் காணுமா?
தேவையான அளவு சீனி.
ம்
புட்டு குத்தானே அது பனங்களி பனங்காய் சுட்ட வந்தால் தான் சீனி கணக்க வேணும்.
பெரிய குக்கிங் ஸ்டார்.
ம்
நான் பெரிய குக்கிங்கிறேன்னு என்னை அழைச்சிருக்கீங்க.
அப்புறம் சரி.
நான் கொஞ்சம் அப்படி அப்படி இல்லை, அப்சைட் இல்லை.
சரி, நான் வரட்டு கஞ்சால அடுப்புக்கிட்ட சரி ஒரு அடுப்பு.
ம்
அவ சரி வரவா
ம் தாங்க, இந்த தாங்க. ஓகே,
அடுப்பு பாடுது.
பாலுக்கு வச்சு போச்சு.
இது ஆமாம், இது என்ன கொ கொதிச்சு கொண்டு வந்தோடனே இது இந்த மாவுக்க போடணுமோ?
இதை நாங்கள் கிள்ளி விட்டு கழுகி குழைக்கணும்.
ஆ காணும் தானே ரக்குங்கோ.
கொதிக்காடி என்ன புட்டு இல்லை, கல்லு மாரி வரும்.
அடையா, அப்போ இது வடிவா கொதிச்சு
சுடு தண்ணி கொல்ல சுடு தண்ணி கொதிச்சா
புட்டுக்கு சுடுதண்ணி கொதிக்கிற மாதிரி
ஓ சுடு
தான்
கொதிக்கணும்.
தண்ணி கொஞ்சம்
கொதிக்கணும்.
என்னண்டா நீ?
புட்டுக்கு சுடுதண்ணி கொதிச்ச மாதிரி கொதிக்கணும்.
ஓ சரியா.
இதுதான் அனுபவம் ஆளுக்கு.
ம்
பனங்காய் புட்டு கேட்டது தப்பா?
சரி ஓகே, வடிவா கொதிச்சு கொண்டு வரைக்க பார்ப்போம். எந்த ஆங்கிள் எல்லாம் போகுதுன்னு பார்த்தியா வீடியோ வினு? ம் ஆமாம்மா.
கஷ்டப்படக்கூடாது.
இங்கே பாருங்க என்ன மாதிரி வந்துட்டு வந்துடலாம்.
நான்
ம்
நான் பெரியம்மா கூப்பிட்டதுக்கு இன்னும் கொஞ்சம் பிரயோசனம்
நாங்கள் இங்கே பொங்கி கொண்டு வருது. பொங்கட்டும்
இங்கே இருங்க.
கிடக்கு.
பொங்கட்டுமா, நல்லா பொங்கி
இந்த காணும், இது பொங்கினா காணும் வடிவா.
ஆமாம் ஆமாம்
ரக்குங்க அம்மா, ரக்குங்க. கடவுளான காணும்.
அம்மா
அண்ணா சொல்லுங்க நீங்கள்.
நான் என்ன தப்பு சொல்றேன்?
சுடப்பு
ஜொக்குக்கு அம்மா வந்து வடிச்சு விட்றாங்க.
பெரியம்மாக்கு கூடாது,
பானைக்கு வைங்க, சுடும். அப்படி அதில் சுடும்.
பானை இங்கே பானை சுடும், பானை சுடும்.
அண்ணிக்கு கூடாது.
ரைட் ஓகே வினேஷ், அடுத்த கட்டம்.
ஊற்றுதான் அடுத்த கட்டம் இதுதான்.
சரி தாங்கோ. இங்கே பாருங்கோ,
ம்
சரி தேன் விடுற மாதிரி கிடக்கு.
கடைசியாக இதே மாரி வருதுன்னு தெரியும்.
ஏய் பிழைச்சா எல்லாம் சரி, நீங்கள் எல்லாம் எனக்கு
என்னது என்னது
உருட்டி போட்டு பொரிப்போம் வந்து என்று எனக்கு மரங்க சாப்பிடணும் போய்
கூப்பிட்டுக்கணும்.
பனங்காய்க்கா மாரி வருதுன்னு தெரியா களியை விட.
ம்
அதான் பிரச்சனையாக கிடக்கு. அம்மா வாட்டை கொடுங்க அம்மா, அவ வேலை செய்ய மாட்டா மண்ணி.
அவ உருட்டியில் கூடுவா.
இந்த புட்டு புட்டு மாதிரி கொங்கிரீட் கல்லு மாதிரி தான் வரும்.
ஐயோ அது அது ஒரு பிரச்சனையும் வரும். ம்
சரி, இந்த குழக்க போறீங்களே,
கிள்ளி போட வேண்டிய வேறத்தான் வேணும்.
ஏன் நல்லா இருக்கு.
அண்ணியை கொத்த விடுங்க அம்மா.
கொத்த கொடுப்போம் என்ன?
ம்
வாங்க, அந்த கொத்துறதான் சரி.
களி காணுமோ?
பின்சு கொடுத்துக்கிறா குடிக்கிறதுக்கு.
நீ குடியாங்க கொஞ்சம்.
சரி சரி விளையாட்டுல தெரியுமா? நாங்கள்
மாம்பழ புட்டு மாரி தான் பிறப்பு.
அதுதான்.
பாத்தியே பழக்கத்தை பாத்தியே.
நல்லா இருக்குந்தானே
ஆனால் வினுசோ எல்லாம் சொல்கிறதா இந்த அப்பப்பாண்ட சேவ் பண்ணுறது தெரியுமா?
தெரியுமா? நீங்கள் எல்லாமே
அவன் ஊற்றுங்க, உலகத்தையும் ஊற்றுங்க கிடக்குறது.
ஆ ஊத்துனா குழக்கே நான் இல்லை, அது இல்லை பாக்க,
இல்ல காணும்
அவ இவ்வளோ என்ன செய்ய போறீங்க?
அது இல்லை பார்க்கணும்.
புட்டுப்பான சரியா இந்த சேஃப்ல இல்லையே.
ம் மூடுங்க,
பெரியம்மா இனிக்குமோ அப்படியுமா? குடிச்சு பார்ப்போம்.
குடிங்க, நல்லா தான் இருக்கு.
இது இனிக்குமோ?
ஓ
நான் குடிக்கட்டு.
அவன் அண்ணிட்டே கொஞ்சம் கொடுங்க கொத்தட்டும்.
கொத்து கொத்துங்க.
ரைட் அன்னைக்கு கொத்துங்க.
ஆச்சை மானிட்டு போச்சு.
ம் சரி, அதை நீக்கு
ம் அண்ணி இங்கே பார்த்து கொத்துங்க, இங்கே பார்த்து, இங்கே
ஐயோ
டிக்கெட்
வேறுங்க, இங்கே வேறுங்க.
வாங்கோ சேர்ந்து கொத்துவோம்.
ம்
இது இது மாதிரி வேணும் உருண்டை உருண்டையா
அது நீ களியில் ஊற்றி போட்டு அது புட்டு மாரி வேறு.
ஓ ஒன்று மாதிரி வேறமே.
ஓ
தெரியுமா?
சரியா, எல்லாம் மந்தனை பார்ப்போமா?
ம்
என்ன செய்யணும் அடுத்த ஆட்டம்?
தண்ணி
ஆமாம், என்ன செய்யணும்?
இது நாங்கள் பாருங்க ஓடி கொத்தி போட்டோம்.
இந்த நல்லா கொத்தி வந்தாச்சா?
இங்கே பாருங்க
இன்றைக்கு வந்து பனங்காய் பிட்டு.
பார்த்தீங்களா? சரி, நாங்கள் தேங்காய் போடுவோமா?
நான் நினைச்சது கூட நல்லா வந்துருக்கு.
ம் சரி. ஓ தேங்காய் பூ போட நல்ல வடிவாக இருக்க போகுது என்ன?
ம்
என்ன மிக்சியில் அடிச்சு போட்டு ஊற்றி விடுறேன்.
வாழைப்பழம் வந்து சாப்பிட்ற கடாப்பா.
ஆ அப்படியே சங்கதி.
சரி, நாங்கள் பாருங்க என்ன வடிவாக இருக்கு என்ன.
இங்கே ம்
இன்னும் கொஞ்சம் கலராக காட்டி இருந்திருக்கும், கொஞ்சம் தடிப்பாக பிணைஞ்சிருந்தா.
வேறு லெவல்.
அதான் அண்ணிதான பிணைஞ்ச அண்ணி பிணையம் தெரியும்.
ம் ம்
துறவுங்க, இதை புட்டு முடிஞ்ச துறவுங்க.
ஓமடா நீ சொல்லுவ.
வரும். அப்படி வைங்க அம்மா, அப்பி கொஞ்சம் விடாங்க.
பாட வாரிங்க கொஞ்சம் அப்புங்க.
ம் ரைட், ஓகே ஓகே, காணும் காணும்.
நாலூற வேற நேரம் செஞ்சு
கம் கேர் கம் கேர்.
ரைட், அண்ணி அழுகுறா.
சரி மூடுங்க.
ஓகே, இங்கே பாருங்க.
என்ன வடிவாக இருக்கு என்ன.
ம்
பார்த்தேன் நான் ஒரு போட்டோ.
அநியாயம்.
ரைட்டா, இல்லை முடிஞ்ச பார்ப்போமா? ஓகே அம்மா இறக்குவோமே. இங்கே இருங்கோ, எப்படி இருக்குன்னு பாருங்க.
மஞ்ச நிறத்துல சும்மா பழ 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 பழன்னு மின்னும்.
பார்க்க வாய் உருதுடாப்பா.
கொத்துங்கோ.
டே
நான் நினைக்கிறேன் நம்ம பனங்க என்னட்டு மாம்பழத்தை போட்டு பிணைஞ்சிட்டா போல.
மாம்பழத்தை போட்டுட்டா போல இருக்கு. ஆவி பறக்குதா?
மாம்பழ புட்டு, மாம்பழ புட்டு போல இல்லடா, மாம்பழ புட்டு மாதிரி
ஆ ம்
புடிங்க புடிங்க அடைங்க புடி.
தாங்க.
உண்மையா என்ன வாசமாக இருக்கு நான் வேணும் சொன்னேன்.
நல்ல வாசகமா இருக்கு என்ன.
அம்மா அண்ணே தூக்கொண்டு போக
உண்மையில நல்ல கலரா
இல்லை வேற லெவலில் இருக்கு
புட்டு
இருக்கு என்ன.
உண்மையில, நல்ல கலராக இருக்கு.
சத்தியமா சொன்னா நம்ப மாட்டீங்க. என்னடா இந்த புட்டு வந்த.
பார்த்துட்டு பாருங்க, அவன் தாங்களும் அப்படி சாப்பிட பார்ப்பேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவனு பனங்காய்க்குங்க ஓயினு.
அதான் அதான் பாத்தீங்க
அவன் வேண்டி
தனங்க செய்கிறதா இயற்கை செயற்கை முறையில்
நான் சொல்ல வர அண்ணி போயிட்டு
பாருங்க.
என்ன கூப்பிடுங்க, நான் வெள்ளம் பனங்க.
அள்ளி போடுங்க. ம் வேற லெவலு.
உண்மையிலே ஒரு வடிவாக தான் கிடக்கு என்ன. நல்ல வடிவாக இருக்கு,
ம்
நல்ல வாசம் இருக்கு.
நல்ல வாசம் வருது.
பெண்ணை சாப்பிடாம முக்கியம்.
சுட சுட சாப்பிடுங்க.
சரி, காணும் காணும்.
பேருந்து கடி கடி
சரி, சாப்பிடு, நானே சாப்பிடு.
சரியா? ம் எப்படி இருக்கம்மா?
என்ன டேஸ்ட்டு
சரியா? ஓகே, நாங்கள் வந்து சாப்பிடுவோம்மா.
சரி பெண்ணை நான் சாப்பிட வேண்டும்.
சீனி கொஞ்சம் கூட.
கண்டு பாருங்க.
நல்லா வேறு லெவலில் இருக்கு.
உண்மையிலே நல்ல இதாக இருக்கு. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க ஒருக்கா.
கிட்ட கொண்டா அவசியம்.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க பஞ்சு பறி அளவு.
ம் இங்கே பாருங்க, வாழைப்பழமும் பார்த்தீங்களா இங்கே
ம்
சும்மா அங்காட வாழைப்பழமும் புட்டும்.
என்ன மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. தேங்காய் பிள்ளை நல்லா எடுத்து காட்டுதேன்.
வேணும் சார், அடுத்து சாப்பிட காட்ட வேணும் சார்.
அப்படின்னு சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிடுங்க, உள்ளி புள்ளி சாப்பிடு பாருங்க. ம்
இது எப்படி
நல்லா இருக்கு.
வாழைப்பழமும்
நல்லா இருக்கு என்ன.
ம்
பனங்காய் கம்மும்
உண்மையிலே நல்லா இருக்குது.
ஆக்களுக்கு வேணும் சார்.
ம்
வாழைப்பழத்தோட சாப்பிடுங்க.
டீயா
நான் வந்து இது பெருசாக வந்து சாப்பிட மாட்டேன். எல்லாம் சாப்பிட்டோன்னே
அப்ப வெள்ள நேரம் சொல்லுங்க வார்த்தை.
அதுக்காண்டி தான் சொல்கிறேன் சாப்பிட மாட்டேன்.
அட வாத்தவாவியோட சாப்பிடுவோம்.
ம்
வாழைப்பழம் தர மாட்டேனே.
ம் கொண்டு போங்க.
அண்ணா வேற லெவல்ல இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கு. சீனி கொஞ்சம் காணாது. நாங்கள் நீங்கள் விரும்பினா நீங்கள் போட்டு சாப்பிடலாம். உண்மையிலே சட்டப்படி இருக்கு.
ம்
சக்கரை போடலாம் தெரியுமா?
நான் போடக்கே சொன்னா கொஞ்சம் கூட போடுங்க பற்றி.
ம் சர்க்கரையும் போட்டு சாப்பிடு. இல்லாட்டி நாங்கள் சர்க்கரையும் கலந்துருக்கோம் உங்களுக்கு தேங்காய்ப்பு. நல்லா இருந்திருக்கும்.
இல்லை உண்மையிலேயே நல்லா இருக்கு, சத்தியமாக நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு.
நான் நினைச்ச விட
நாங்களும் எங்களை வீட்டு சாப்பாடுக்கு செய்ய போகிறோம் நாளைக்கு.
எப்படின்னா உண்மையை சொல்லுவீங்க, எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ வந்து பனங்காய் சீசன் தானே, நீங்களும் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அதனால அம்மா நாளைக்கு எனக்கு பனங்காய் சுட்டு தருவோம்.
ஓ நாளைக்கு
பனங்காய் சுடணும் போடாது. ஓகே, இதுதான் வந்து வீடியோ சும்மா நாங்கள் செய்தது. ஆனால் அம்மா மண்ணையும் வந்து நல்ல மாதிரி செய்த வேணும். முக்கிய பங்கு வகித்தது யார்?
பெரியம்மா
அம்மா.
மாறி சொல்லிட்டேன்.
மாறி சொல்லி போட்டாங்க என்ன?
சரியா அண்ணியா?
ஆ.
ஓகே, இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் மாறிங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்துக்கணும். நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன்.
இதோட வீடியோ முடிச்சுவோம்.
ரேடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கலாம்.